அடிச்சு பாரு. ஏய், என்ன அடிச்சிருவியா?
ஏமா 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 என்ன என்ன இருமா இருமா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
அடிச்சிருவியா? அடிச்சிருவியா? என்ன அடிச்சு பாருடா.
போன வாரம் தான் ஒரு பொம்பளை பிடிச்சி தொண்டையை கடிச்சு வச்சான். 50 வயசு பொம்பளை தொண்டையை கடிச்சிட்டு.
ஐயோ ஐயோ, தொண்டையை கடிச்சிட்டானா?
நீ பாட்டு கிட்ட நீ உள்ள எவ்வளவு நேரமா பேசிட்டு இருந்த? இரு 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 இரு, எவ்வளவு நேரம் பேசியிருந்த? இங்க வா, இங்க வா, எதனா கடிச்சுக்கானா இல்லன்னு பாக்கலாம், இங்க வா.
ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
ஹலோ, ஏ சொல்றா.
ஹலோ பிரபா, கேக்குதாடா?
ஏ கேட்காதுன்னு தெரியாத உனக்கு? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அக்கா அக்கா அக்கா,
ஹலோ, டேய் பிரபா.
என்ன
ஒரு நிமிஷம் இருடா, ஏன்டா கத்திக்கிட்டே கிடக்கு? ஒரு நிமிஷம்.
என்ன
அக்கா, அது எனக்கு சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் கேட்காது.
ஹலோ
புரியல.
சின்ன வயசுல இருந்து காது கேட்காது, லைட்டா அடிபட்டுருச்சு.
ஆ சரிங்க, இப்ப என்ன பண்ணோம்?
அது ஃப்ரெண்டு ஒருத்தன் ஏதோ சொல்றான், ரொம்ப நேரமா கத்திக்கிட்டே இருக்கான், என்னன்னு கேட்கல.
வேற யார்ட்டையும் கேளுங்க.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஆ
கேட்டு மட்டும் சொல்லுங்க, நான் புரிஞ்சுப்பேன்.
okay.
அது என்னன்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க.
Hello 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 hello, நான் ரோட்ல போகிற பொண்ணுங்க, என்னை கூப்பிட்டு அவங்க ஃபோன் கொடுத்தாங்க, காது கேட்காதுன்னு சொன்னாங்க.
hello Prabha, hello. ஓகே ஓகேங்க, பரவாயில்லைங்க. ஒண்ணும் இல்ல, அவன் என் ஃப்ரெண்டு தான் பிரபா தான்.
சரிங்க
அவன் சின்ன வயசுல இருந்து காது கேட்டதுப்பா.
சரிங்க.
என்னன்னா ஆச்சு, அவனுக்கு நாளைக்கு காசு கல்யாணம். ஆமா, பொண்ணுக்கு நான் தான் தாலி வாங்கணும்னு அடம்.
ஏய், என்னது?
இங்க பாருங்க, உங்களுக்கு கல்யாணமா?
ஆ
உங்களதான் ஏங்க, உங்களுக்கு கல்யாணமா?
ஆ காக்கா
அதை விடுங்க, உங்களுக்கு கல்யாணமா?
காக்கா தான், காக்கா தான் அங்க நிக்குது.
ஐயோ இல்லைங்க, உங்களுக்கு கல்யாணமா?
மாலை வேணுமா?
கல்யாணமா உங்களுக்கு கல்யாணமா?
இல்ல, என்ன சொன்னா என் ஃப்ரெண்டு ராமு?
என்னங்க போனு?
ராம் என் ஃப்ரெண்ட்.
உங்களை தாலி கட்டின பொண்டாட்டி, நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ஓடி போயிட்டாலாம். உங்களை கல்யாணம் பண்ணிக்க பொண்டாட்டி ஓடி போயிட்டாலாம் உங்க பொண்ணு. நீங்க லவ் பண்ணீங்கல்ல?
ஐயோ ராம் என்ன சொன்னா, என் ஃப்ரெண்டு, என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, நாங்க சின்ன பிள்ளையில இருந்து ஜட்டி போட வயசுல இருந்து நாங்க கெங்கினி மங்கினி சுத்திக்கிட்டு இருப்போம்.
ஐயோ
அவன் ஃபர்ஸ்ட் லீவுக்கு எங்க ஊருக்கு வருவான், நானும் அவன் ஊருக்கு போவேன்.
ஆ அப்பெல்லாம் இல்ல.
ரொம்ப க்ளோஸா இருப்போம் நாங்க ரெண்டு பேரும்.
ஐயோ சொல்றதை கேளுங்க.
அப்புறம் ஒரு பொண்ணு லவ் பண்ண, அவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டான். எனக்கு நாளைக்கு கல்யாணம், நாளைக்கு.
அது இல்லங்க, ஆமா நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம் தானே?
ஆமா கல்யாணம்.
நீங்க உங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி, அந்த பொண்ணு ஓடிட்டா, வேற ஒரு பையன் கூட ஓடிட்டா.
வரீங்களா கல்யாணத்துக்கு? கல்யாணத்துக்கு வரீங்களா? ஓடி போலாமாவா?
கல்யாணம் இல்ல உங்களுக்கு.
நாளைக்கு கல்யாணம்ன்ற ஓடி போலாமான்னு கேக்குறீங்க, அறிவு இருக்கா?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஐயோ இல்லங்க, நான் ஓடலங்க.
அந்த மாதிரி பையன் நான் கிடையாது.
ஐயோ இங்க பாரு, நான் இல்ல, உன்னோட லவ்வர் ஓடி போயிட்டாளா வேற ஒரு பையன் கூட.
என்னது? நான் என்னோட
உன்னோட கல்யாணம் பண்ற பொண்ணு ஓடி போயிட்டாளா ஒருத்தன் கூட.
கல்யாணத்துக்கு வர மாட்டீங்களா? ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டேன், வரலன்னா போங்க.
ஐயோ ஏய் இங்க பாரு, சொல்றதே கேளு.
வேற யார்?
உன்னோட லவ்வர் ஓடி போயிட்டாளா கல்யாணம் பண்ண.
இப்படி வாங்க நீங்க. என்ன என் ஃப்ரெண்டு என்ன சொன்னா அது மட்டும் சொல்லுங்க. நான் பொண்ணுகிட்ட பேச மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
நீ கல்யாணம் பொண்ணு ஓடி போயிட்டாளா?
கல்யாணத்துக்கு பண்ணு வேணுமா? பண்ணு வாங்கி தரேன், பிரியாணியா போடுறேன் நானு.
இங்க பாரு, சொல்றது கேளு. ஐயோ
என் ஃப்ரெண்டு என்ன சொன்னா மட்டும் சொல்லுங்க, பிரியாணி தரேன் உங்களுக்கு.
மயிறு மாதிரி பேசிட்டு இருக்க.
தயிர் வேணுமா? பிரியாணிக்கு தயிர் பச்சடி எல்லாமே வச்சுதான் தருவேன்.
சொல்றத முத புரிஞ்சுக்கோ.
வச்சுட்டானா
அந்த அண்ணா பேசுறாங்க,
டேய் டேய்
அண்ணா?
அந்த அண்ணா பேசுறாங்க.
அவன் நல்லா பேசுவான்.
அந்த டேய் பிரபா சொல்றத கேளுடா, டேய்
போனு கார்ல வை.
சொல்லுடா.
பைத்தியம். டேய் நான் சொல்றத கேளுடா, அவனுக்கு கேட்காதுன்னு தெரியும்டா. அந்த பொண்ணு
எனக்கு கேட்காதுன்னு தெரிஞ்சு ஏன்டா சொல்ற கேனையா? இந்த பொண்ணுகிட்ட சொல்றா, கேட்டு சொல்லுங்களாங்க. கேட்காதாங்க உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
எது கேட்பல? ஹலோ
நான் சொல்றது அந்த லூசு பையன் நான் சொல்றத கேட்க மாட்டான்.
அண்ணா, அண்ணா நான் சொல்லிட்டு தானா இருக்கேன். நான் பாத்துக்கிறேன். செய்தியில காட்டுறேன்.
ஏங்க அவன் பேசி பேசி கரெக்ட் பண்ணுவாங்க, அவன்கிட்ட பேசாதீங்க.
உன்னை தாலி கட்டுற பொண்ணு ஓடிட்டாளாம்.
தாலி அறுக்காதீங்க, நீங்க என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
தாலி நான் எங்க இருக்கிறேன்?
இது வாங்க, அவன் பொண்ணு கிடைச்சா போதும், பேசிக்கிட்டே இருப்பான். உங்களை கரெக்ட் பண்ணிடுவாங்க பேசி பேசி.
அண்ணா காட்டுறேன், நீங்க காட்டுங்க அண்ணா, நான் காட்டுறேன். நீங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
நான் வரேன், நான் வரேம்மா, வரேம்மா.
ஆ சார்,
கொடுங்க கொடுங்க. என்ன சொன்னா அவன்? ஏ போன வீட நானே கேட்டுக்கிறேன்டா.
இங்க பாரு, தாலி கட்டுற பொண்ணு, உன்னோட பொண்ணு ஓடி போயிட்டா.
வீடு காலி பண்ண போறீங்களா?
நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, கல்யாணம் பண்ற பொண்ணு.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஓடி போக போறீங்களா? கங்க்ராச்சுலேஷன்.
ஐயோ நான்
கிழிக்காம சொல்லு.
பூசா, நீ என்ன பேசிட்டு இருக்க? நீ நீ கல்யாணம் பண்ற பொண்ணு ஓடி போயிட்டாளாம்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கேன் நான்?
நீ தாலி கட்டிக்க போற பொண்ணு, ஓ எனக்கு இல்லடா, நீ கல்யாணம் பண்ற பொண்ணு.
கல்யாணம் தாலி கட்டவா? நான் கட்ட மாட்டேன். இங்க வாங்க, இங்க வாங்க.
என்னடா நீ அப்படியே அடிச்சேன் வை.
நானு இருங்க, கஷ்டப்பட்டு எனக்கு பொண்ணு பார்த்து வச்சிருக்காங்க.
அந்த பொண்ணு ஓடி போயிட்டாளாம்.
அந்த அமைதியா இருங்க பேசும்போது. அந்த பொண்ணுக்கும் எனக்கும் நாளைக்கு கல்யாணம்.
அந்த பொண்ணு ஓடிட்டாடா.
நாளைக்கு கல்யாணம்.
நீ தாலி கட்டிக்க போறல பொண்ணு, அவ இன்னொருத்தவங்கள ஓடி போயிட்டா. அப்புறம் எங்க உனக்கு எங்க கல்யாணம் நடக்க போகுது?
பொண்ணு ஓடுதா? அது காலையில வாக்கிங் போவோம், ஜாக்கிங் போவோம், யோகா கிளாஸ் போவோம், கராத்தே குங்ஃபு கிளாஸ் போவோம், எல்லாமே போவோம், எல்லாமே போவோம்.
ஐயோ,
அது
அவ இன்னொருத்தவங்கள ஓடி போயிட்டா. நீ தாலி கட்டிக்க போற பொண்ணு இன்னொருத்தவங்கள ஓடி போயிட்டா.
புரிஞ்சிருச்சு. தாலி கட்ட வந்தோன்னா ஆர்த்தி எடுக்கிறீங்களா?
ஐயோ, நான் எதுக்கு உனக்கு ஆளாத்தி எடுக்கிறேன்?
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட கூட்டி சேர வைக்க?
அடிப்பீங்க,
நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு இன்னொருத்தவங்கள ஓடி போயிட்டா.
ஓடி போறீங்களா?
புரியுதா?
வீட்டு தெரியாம ஓடி போகாதீங்க, கெட்ட பழக்கம் அது.
ஓ, உன்கிட்ட வந்து நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன்.
கல்யாணம் பண்ணுங்க, வீட்டுல சொல்லுங்க.
நான் கடைக்கு போறேன் கிடைச்சு எனக்கு லேட்டா வேலை ஆயிடுச்சுடா.
வீட்டுல இங்க வாங்க. வீட்டுல லவ் பண்றேன், அடுத்தவன் புருஷன் லவ் பண்றீங்களா?
நான் போறேன், நான் கிளம்புறேன். என்னது?
சொல்லுங்க, நான் சேர்த்து வைக்கிறேன்.
ஏய், என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்க நீ?
அப்படியே ஓடி போறீங்க தேவையில்லாம.
உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ஓடிட்டா இன்னொருத்தன் கூட.
என்னன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியாது சொன்ன புரிஞ்சுக்க, நான் லவ் பண்றேன்.
ஓ ஓ, நான் அப்படி சொல்லல. இங்க பாரு, அந்த ஆள் வேற இன்னும் வரல.
அத சூப்பரா இருப்பா. உங்க ஆள் இன்னும் வரலையா?
யாரெல்லாம் இல்ல, போன்ல பேசினாங்களே அந்த அண்ணா இன்னும் வரலன்னு சொல்றேன்.
விஜய் சித்துவா?
ஓ, சொல்றது கேளு.
அதுக்கு முன்னாடி சிம்பு பண்ணிட்டாரு.
என்னடா இது? என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காம.
தாலி கட்டிக்க போற பொண்ணு, நீ தாலி கட்ட போறல, இப்படி பாரு, நீ கல்யாணம் பண்ணிக்க போற உனக்கு கட்ட வேணாம், நீ கட்டிக்க போற பொண்ணு ஓடிட்டாளாம்.
தாலி இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க. தாலி நானே கட்டிக்குவா? அப்ப ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எங்க போறது?
ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க. நானு me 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 you you me you you me.
நீ me நீ தாலிக்கப்பட்டு. ஆமா, Me you.
Ah only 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 English.
நீ கட்டிக்க போற பொண்ணு.
Me you me me தாங்க.
me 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 உன்னோட ஒய்ஃபு ஓடி போயிட்டா.
ஆ
நீ கட்டிக்க போற பொண்ணு ஓடி போயிட்டா.
மீ மீ கட்டிங் தாலி, டோட்டல் லைஃப் காலி.
ஆமா, தாலி. ஆமா, தாலி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
என்ன
புரியுதா இல்லையா உங்களுக்கு? என்ன சொல்ல வரீங்க? ஃப்ரெண்ட் என்ன சொன்னா அதை மட்டும் சொல்லுங்க.
ஏன்னா லூசா, லூசா சொல்றதே உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
அப்புறம் உனக்கு எப்படி நான் இது பண்ண முடியும்?
தேவையெல்லாம் பேசுனீங்கன்னா மண்டே உடச்சிடும்.
ஏய், நீ வேற யார்ட்டா கேட்டு வாடா.
அக்கா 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 புஸ் புஸ் அக்கா ஒரு நிமிஷம்.
என்ன லூஸ் மாதிரி பேசுற, அப்புறம் கெஞ்சுவ.
சரி சரி, யாரும் சொல்ல மாட்டாங்கக்கா, அதனாலதான்
என்ன சொல்ல மாட்டாங்க? நான் சொல்றதை நீ கேளு.
அக்கா. நீங்க லப்பர் பண்ண ஊத்தினா உங்க தலையும் என் தலையும் ஒரே மாதிரியா இருக்கும்.
என்னது நான் என்ன சொல்ல வரேன்னு முத கேளுடா.
அதனாலதான் சொன்னா தானேக்கா தெரியும். கல்யாணம் ஓடி போலான்னு தப்பு தப்பா பேசுறீங்க.
நீ சொல்றது கேளு ஃபர்ஸ்ட். நீ தாலி கட்டிக்க. இங்க பாரு, நீ கட்டிக்க போற பொண்ணு
என் ஃப்ரெண்டு மாதிரி இருந்துச்சு.
சொல்றத கேளுடா. நான் அப்புறம் போயிடுவேன். நீ கட்டிக்க போற பொண்ணு,
என் வாயை பார்த்தா எனக்கு புரிஞ்சிக்க முடியும். அதனாலதான் நீங்க பேசுங்க.
நீ கட்டிக்க போற பொண்ணு. ஏய் லூசா, லூஸ் மாதிரி நடிக்கிறியாடா?
பேசாங்க, நீங்க பேசுங்களாக்கா. வாயை பார்த்தா எனக்கு புரியும். வாய் அந்த அசைவுகள் தான் புரியும். வாய் நல்லா அப்படி பேசுங்க.
ஏய்,
அப்படி பேசாதான் எனக்கு புரியும்.
அப்படிதான் பேசிட்டு இருக்கேன். நீ அப்படி ஆயிடுவேன் நான் உன்ன மாதிரியே.
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா?
உன்னை கட்டிக்க போற பொண்ணு ஓடி போயிட்டாளாம்.
என்ன கட்டிக்க போற பொண்ணு மாங்கல்யம் தந்துனானும் சோறு போடுவாங்க, சாப்பிடணும்.
உன்ன நீ கட்டிக்க போற பொண்ணு இன்னொருத்தன் கூட ஓடி போயிட்டா.
மேல எது கை வச்சீங்க இப்போ?
ஆமா, எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்க முடியும்?
எதுக்கு மேல கை வச்சீங்க?
எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்க முடியும்?
அதுக்கு அடிப்பீங்க, அதுக்கு அடிப்பீங்களா?
ஆமா. ஏய், என்ன என்ன என்ன?
அடிப்பியா நீ? இந்த மண்டல வச்சிருவோம்.
ஏய், என்ன?
மேல கை வச்ச நீ.
என்ன
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
அடிச்சு பாரு. ஏய், என்ன என்ன அடிச்சிருவியா?
ஏமா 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 என்ன என்ன இருமா இருமா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
அடிச்சிருவியா? அடிச்சிருவியா? என்ன அடிச்சு பாருடா. அண்ணா,
இங்க எது என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய் இருடா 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 அது
இல்லண்ணா, ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேனா, இவன் போன் பேசிட்டு இருந்தான்.
சரி
அக்கா, இந்த போனை கொஞ்சம் பேசி சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் காது கேட்கல அப்படின்னு சொன்னான்.
சரி இருடா இருடா.
நான் அப்படி என்ன சரின்னு போயிட்டு ரிட்டர்ன்.
ஏய் இவன்
அக்கா ப்ளீஸ்க்கா, எனக்கு காது கேட்காது, கொஞ்சம் பேசவும் வராது, கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னான். அது கேட்டு கொடுத்த கொடுமைக்கு கல் எடுத்து அடிக்க வரான்.
சரி கல்லு கல்லு போடு கல்லு. இவன் யாரு முதல்ல உனக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட்?
தெரியாதுண்ணா, எனக்கு என்னன்னா தெரியும்.
இப்ப தெரியாம நீ பேசிட்டு இருக்க. இவன் போன் பண்ணானா ஏற்கனவே?
ஆமாண்ணா,
அவன் போன்ல அவனுக்கு இவனுக்கு கல்யாணம்னு சொல்லியிருப்பானே,
ஆமாண்ணா, ஆமாண்ணா, ஆமாங்கண்ணா.
தாலி வாங்க போயிருப்பான்னு சொல்லியிருப்பானே, தெரியுமா?
ஆ சரிண்ணா.
வேற என்ன சொன்னான் அவன் அவன்கிட்ட?
அப்புறம் என்ன எடுத்து சொல்லிக்கிட்டு இருமா, நான் அந்த வந்துடுறேன்னு சொன்னாங்க, இன்னும் வரலண்ணா, இன்னும் வரலண்ணா.
இன்னும் வரல. இவன் ஆல்ரெடி சைக்கோமா இவன்.
ஐயோ, என்னண்ணா சொல்றீங்க?
நீ சைக்கோ தெரியாம பேசிட்டு என்ன இப்படி வா, இப்படி வா, நில்லு, இங்க நில்லு, இங்க நில்லு. ஆல்ரெடி போன வாரம் தான் ஒரு பொம்பளை பிடிச்சி தொண்டையை கட்டி வச்சான். 50 வயசு பொம்பளை தொண்டையை கடிச்சிட்டு.
ஐயோ ஐயோ, தொண்டையை கடிச்சிட்டாண்ணா.
நீ நீ பாட்டு கிட்ட நீ உள்ள எவ்வளவு நேரமா பேசிட்டு இருந்த? இருடா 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 இருடா, எவ்வளவு நேரம் பேசிருந்த?
நேரமா பேசிட்டு இருக்கேன்.
இங்க வா, ஒரு இங்க வா, எதனா கடிச்சுட்டானா இல்லன்னு பாக்கலாம்.
சும்மாவே ரொம்ப நாள் ஆச்சுண்ணா.
இங்க வா.
இல்லண்ணா, எதுவும் கிடைக்கலண்ணா.
நீ தெரியாம பேசிட்டு இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிற. நீ என்னமோ சொந்தக்காரன் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கிற.
நான் எனக்கு என்னண்ணா தெரியும்? இல்லண்ணா, எனக்கு தெரியாதுண்ணா.
இப்ப நான் வரலன்னா என்ன ஆயிருக்கேன் தெரியுமா? கொஞ்ச நேரத்தை
நான் இங்க பாருங்க.
ஐயோ
பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை. ஆரஞ்சு சும்மா ஒரு prank வீடியோ தான்.
ஆ, என்ன சொல்றீங்க?
உங்ககிட்ட பேசினது அவர் தான், ஃபோனில்.
நான் தான் போன்ல பேசினேன்.
நீங்க என்ன பேசுனீங்களா?
ஆமா ஆமா, ஒரு சின்ன prank வீடியோ தான்மா.
நான் பயந்துட்டேங்க.
இப்படி வாங்க இப்படி வாங்க.
ஒரு சுவாங்க, சும்மா ஒரு ஃபன்னு தாங்க.
ஐயோ.
பண்ணதான்
உங்க மாமா இருக்கார்ல, அவர் தான் வந்து எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணியிருந்தாரு, உங்களை prank பண்ணோம் அப்படின்னு.
ஆமா. அப்படியா?
அவர் கணேசனா தான் சொன்னாரு இந்த மாதிரி உங்க
அப்படியா?
ஸோ அதனால தான் நீங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
மாமா அவரு.
ஏன்னா அதுக்கு இப்படியா பண்ணுவீங்க?
சும்மா சும்மா விளையாட்டுக்கு தாங்க, சும்மா ஃபன்னுக்கு தான்.
பயமா இருக்குங்க.
கேமரா அங்கே வச்சிருக்கோம் பாருங்க.
அதான் இருக்கு ஒரு கேமரா.
பாருங்க,
ஐயோ.
ஹாய் சொல்லுங்க
ஹாய்.
ஹாய் சொல்லுங்க. ஆரஞ்சு மிட்டாய்னு யூடியூப் சேனலு. பாய் சொல்லுங்க.
சொல்லுங்க.
பாய் பாய்.
orange mittai channel subscribe பண்ண சொல்லுங்க.
ஆரஞ்சு மிட்டாய் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணு. எப்படி சொல்றது? நீங்க சொன்னா தானே பாட்டு.
ஓகே, இந்த மாதிரி வந்து உங்களோட ஃபேமிலி இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் prank பண்ணணும் அப்படின்னா கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் போகிறேன், அந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
சொல்லுங்க ப்ரோ. ம்
பிரதரை பார்த்துருப்பீங்க, போன வாரம் வந்து நம்ம prank ல வந்து என்னை வச்சு முறி முறின்னு முறிச்சவர். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவரும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலில் வந்து அவரும் ஜாயின் பண்ணி நம்ம prank ல நிறைய prank ல நீங்கள் அவரை பார்க்கலாம். அவர் பேர் வந்து பேர் என்னப்பா?
ராம்.
ராம், மறந்துட்டேன்.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தா.